Jesus, let your love shine through us. Oh, let it lead to action.
இன்றைக்கு உங்கள் முன் நாம் உள்ளத்தால் முறையிடுகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, மியான்மர் மற்றும் தாய்லாந்து இரட்சணிய சேனை இந்த 2024 தன்னை ஒன்றுதல் முறையீட்டில் ஒன்றாய் வருகிறோம். தேவையுள்ள மக்கள் மத்தியில் நீங்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த வருடத்தின் கருப்பொருள் என்னவென்றால் செயலில் காட்டும் அன்பு. 1 யோவான் 3:16-18. இது வல்லமையான வசனங்களிலிருந்து வேர் கொண்டது. இதுதான் அன்பு என்று நமக்கு தெரியும். நமக்காக இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையை கொடுத்தார். அதனால் நாமும் நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு கொடுக்க வேண்டும். யாராவது எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு ஒரு சகோதரர் அல்லது சகோதரி தேவையுடன் இருப்பதைக் கண்டு அவர்கள் மேல் பரிதாபம் இல்லாவிட்டால் ஆண்டவருடைய அன்பு அவர்கள் மேல் எப்படி தங்கும்? அன்பான பிள்ளைகளே, நாம் வார்த்தை மற்றும் பெரிய பிரசங்கத்தின் மூலம் நேசிக்காமல் அதை செயல் மற்றும் உண்மையோடு நேசிக்க வேண்டும். இந்த வசனங்கள் நம்மை சொல்லால் மட்டுமல்ல, அதை செயலில் காட்டும் அன்பு என்பதை வெளிக்காட்ட அறிவிக்கிறது.
இந்த உலகம் துயரம் மற்றும் பாடுகளால் நிரம்பி இருக்கிறது. செயலில் காட்டும் அன்பு இங்கே மிகவும் தேவைப்படுகிறது. நாம் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். உங்களுடைய தாராளத்தை குறைத்து மதிப்பீடு போடாதீர்கள். உங்களுடைய கொடுத்தல் பெரிதோ அல்லது சிறிதோ, அவை ஒரு வாழ்க்கை மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் மற்றும் இயற்கையான பாதிப்புகள், உணவு, பொருட்கள், ஆதரவு, அக்கறை தேவை உள்ளோருக்கு நம்பிக்கையை கொண்டு வரும்.
உங்களுடைய கொடுத்தல் ஒரு வாழ்க்கையை வாழ்நாள் வரை மாற்றக்கூடியது. செயலில் காட்டும் அன்பு என்ற ஊழிய நோக்கத்தில் எங்களோடு கூட இணைவீர்களா? மற்றவர்கள் ஆண்டவருடைய அன்பை உறுதியான வழிகளில் அனுபவிக்க நீங்கள் தியாகத்துடன் கொடுப்பீர்களா? நாம் ஒன்று கூடி ஒரு ஆழமான மாற்றத்தை கொடுக்க முடியும். நாம் ஒன்றிணைந்து இயேசுவின் கைகளும் மற்றும் கால்களுமாயிருந்து தேவையுள்ளோர்களை அன்பில் சந்திக்க முடியும்.
ஆண்டவர் மற்றும் மற்றவர்கள் மேல் உள்ள அன்பை செயலில் காட்டுவதற்கு தன்னை ஒன்றுதல் கிறிஸ்துவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களுடைய ஒரு வார சம்பளத்தை தேவை உள்ள மக்களுக்கு கொடுக்கும்படி எங்களோடு ஒன்று சேருங்கள். இந்த வருடத்தின் தன்னை ஒன்றுதலுக்கு நீங்கள் கொடுக்கும் பணத்தின் பரிசு ஒரு பெரிய வெற்றியாக மற்றும் அன்பின் மற்றும் செயலின் சாட்சியாக இருக்கும். நீங்கள் யோசித்து பார்க்கையில் பெருந்தன்மையாய் மற்றும் அக்கறையாய் நன்றி. ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காய் நன்றி.